தானிய உணவு சாப்பிட்டா நம்ம வந்து ஏன் எதுக்குன்னு கேள்வியெல்லாம் கேட்கவே மாட்டோம். எது நடந்தாலும் சரி அப்படியே ஏற்றுப்போம். தானிய உணவு, உப்பு போட்டு சமைச்ச உணவு, மாமிச உணவு, மீன், முட்டை, பால் உணவு இதெல்லாம் சாப்பிட்டாக்கா ஏன் எதுக்குன்னே கேட்குற அந்த அறிவே இல்லாமல் போயிடும். அதில் நல்லது இருக்கா கெட்டது இருக்கா அதெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. அதில் அந்த உணவில் என்ன இருக்குது, நல்லது இருக்கா கெட்டது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. தானிய உணவுங்கிறது அப்படிப்பட்டது. கேள்வி கேட்குற அறிவை உங்களுக்கு இல்லாமல் செய்துவிடும். இப்போ வந்து பரோட்டா சாப்பிட்றீங்க. பரோட்டாங்கிறது ஒரு மைதாவிலேருந்து, மைதா ஒரு தானியம்தான். ஆனால் அதை ஆர்வமாக சாப்பிட்றாங்க. ஆனால் அதில் அது கண்டிப்பாக கேடு தான். கண்டிப்பாக அது யாராவது நீங்கள் இட்லி இருக்குது, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்றீங்க, வடை சாப்பிட்றீங்க, ஏதோ ஒன்று இந்த மாதிரி தானிய உணவுலாம் சாப்பிட்றீங்க. அதில் என்ன இருக்குது, நான் என்ன சத்து இருக்குது, அது எந்த உடம்புக்கு அது ஏற்றதா, நல்லதா கெட்டதா அப்படின்னு ஏதாவது கேள்வி கேட்குறோமா? சாப்பிட்றோம். அது நல்லா இருக்கா டேஸ்ட்டாக இருக்கான்னு மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். நம்ம என்ன பார்க்குறோம் தெரியுமா? அதில் டேஸ்ட்டாக இருக்கா சுவையாக இருக்கா அப்படின்னு மட்டும்தான் பார்க்குமே தவிர அதில் என்ன சத்து இருக்குது, அதில் இருக்கிற என்ன சத்து நம்ம உடம்புக்கு, அதை எப்போ சாப்பிட்ணும், ஏன் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்குறதே இல்லை. ஏன் எதுக்கு, அது மாதிரி நமக்கு இப்போ பசிக்குதா இல்லையா அதெல்லாம் பார்க்குறது இல்லை. பசி இல்லைனாலும் கிடைக்கிற நேரத்தில் சாப்பிட்ருவோம். பசி இல்லைனாலும் சாப்பிட்றதுக்கு அதான் காரணம். ஏன்னா அது கிடைக்கும்போது சாப்பிட்ருவோம். நம்ம பசிக்கும்போது அது கிடைக்காம போயிடுச்சுன்னா அதுக்காக தான் வந்து ஏன் பசிக்காமலே சாப்பிட்றாங்க அப்படின்னா பயம்தான். வறுமையை பற்றின பயம், உணவு பற்றாக்குறை பற்றிய பயம், பசியை பற்றிய பயம். பசி வரும்போது நமக்கு இந்த உணவு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது, அதனால் முன்கூட்டியே சாப்பிட்ருவோம் அப்படின்னு நினச்சிட்டு அதனால தான் வந்து ஏன் பசிக்காமலே சாப்பிட்றாங்க அப்படின்னா அது மாதிரி அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுக்கும் அதான் காரணம். ஏன்னா கிடைக்கும்போது சாப்பிட்டுக்கோ, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கோ. ஏன்னா நமக்கு வந்து இது போதும்னு நம்ம விட்டுட்டோம், அப்புறம் நம்ம தேவைப்படும் போது அது கிடைக்காது. இது போதும்னு நம்ம சாப்பிட்றத விட்டுட்டா நம்ம தேவைப்படும் போது அது கிடைக்காம போயிடும். அதனால் எக்ஸ்ட்ரா சேர்த்து வச்சுக்கோ, எக்ஸ்ட்ரா சேர்த்து சாப்பிட்ரு, அடுத்த வேலைக்கும் சேர்த்து சாப்பிட்ரு. அடுத்த வேலைக்கு உணவு கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்? அதனால் இப்போவே நீ அடுத்த ஒரு வேளையிலேயே அடுத்த வேலைக்கும் சேர்த்து சாப்பிட்ரு. அது மாதிரி ஏன் பசிக்காமல் சாப்பிட்றாங்க? பசிக்கும்போது நமக்கு அந்த சாப்பாடு இல்லைன்னா என்ன பண்ணுறது? அதனால் வந்து பசி இல்லைனாலும் பரவாயில்ல, நீ சாப்பிட்ரு. பசிக்கும்போது இதே உணவு கிடைக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு மணி நேரம் கழித்து எனக்கு பசிக்கும், ஒரு மணி நேரம் கழித்து இதே உணவு கிடைக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால் என்ன பண்ணுறாங்க, பசிக்காத போதே அவங்க சாப்பிட்டுறாங்க. அந்த உணவு பற்றாக்குறை பற்றிய பயம் அதுதான் வந்து காரணமாக இருக்கிறது. இப்போ வந்து ஒருத்தர் வந்து அவர் பசிக்கவே இல்லை, கல்யாண வீட்டுக்கு போகிறாரு, பசிக்கவே இல்லை. ஆனால் அவர் பந்தியில் உட்காந்து நல்லா சாப்பிட்டுறாரு. ஏன்னா அவருக்கு இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு 2 மணி நேரம் கழிச்சு தான் பசிக்கும், அவருக்கே தெரியும். ஏன்னா சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சாப்பிட்டாரு, இன்னும் கண்டிப்பாக 2 மணி நேரம் கழிச்சு தான் பசிக்கும். நம்ம பசிக்கும்போது இந்த பந்தி எல்லாம் முடிஞ்சிடும், இந்த கல்யாண பந்தி எல்லாம் முடிஞ்சு போயிடும். அப்போ பசி எடுக்கிறது இன்னும் 2 மணி நேரம் கழிச்சு தான் நமக்கு பசிக்கும். 2 மணி நேரம் கழித்து இந்த கல்யாண விருந்தே முடிஞ்சு போயிடும். அப்போ நமக்கு இந்த சாப்பாடெலாம் கிடைக்காது. அதனால் இப்போ கிடைக்கும் போதே சாப்பிட்ருவோம், பசி இல்லைனாலும் பரவாயில்ல இப்போவே சாப்பிட்ருவோம். இந்த மாதிரி மனப்பான்மை தான்.
இந்த மாதிரி மனப்பான்மை தான் பசி இல்லாமலே சாப்பிட்ற, பசி இல்லாமலே ஒருத்தர் சாப்பிட்றான்னா அவங்களுக்கு வந்து இந்த நமக்கு அடுத்த வேளை உணவு கிடைக்குமோ கிடைக்காதோ ஒரு நம்பிக்கையின்மை, அவங்க மேலேயே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். நம்மளால் இந்த உலகத்தில் வந்து சாப்பாடுங்கிறது நமக்கு வந்து ஒரு பிச்சைக்கார மனநிலைன்னு வைங்களேன். பிச்சைக்காரருங்க அப்படி தான் இருப்பாங்க, கிடைக்கும்போது வாங்கி வச்சுப்பாங்க. அவங்க கூட பசிச்சா சாப்பிட்றவங்க இருக்காங்க. இருந்தாலும் பிச்சைக்காரர்களை வந்து நான் எதுவும் அவங்கள வந்து சொல்லலான்னா சொன்னால் விடுங்க, அதை விடுங்க, விஷயத்தை மட்டும் கவனிப்போம். அதனால் வந்து பசிச்சா மட்டும் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.